நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பத்தோட தஞ்சாவூர் டு திருவண்ணாமலை முத முதல்ல நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். முதல்ல தம்பி வரேன்னு சொல்லியிருந்தான் கார்த்தி, உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஆனால் நானும் வரேன்னு தகவல் தெரிஞ்சோன்னே. அடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அல்லாமீன் பிரதர். இவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நானும் வரேன் அப்படின்ட்டு நேற்று தான் தெரியும்.
ஹலோ காய்ஸ்.
உடனே நைட்டோட நைட்டாக கிளம்பி இன்னைக்கு வந்து அவரோட சேர்ந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயணத்தை போயிட்டுருக்கோங்க. ரொம்பவே கலகலப்பாக ஒரு பயணங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரு ஐம்பது கிலோவுக்கு மேலே கையில் ஒரு வெயிட்டோட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயணிச்சுக்கிட்டு இருந்தால் கூட எங்களுக்கு தெரியல. மாற்றி மாற்றி அந்த மரம் செடி கொடிகளை எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா போகிற பாதை எல்லாமே மரங்களாக நடணும், அதுவும் பழ ப பழங்கள் வகையான மரங்களை நடணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த செயலை செஞ்சு போயிட்டுருக்கோம். ஏன்னா நம்ம நடக்கிறதுனால எந்த விதமான ஒரு பயணம் நாட்டுக்கு கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான மரங்களை நம்ம ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் போகிறோம் அப்படின்னா ஒரு நூறு மரங்களையாவது நம்மளால் நட முடியுதான்னு பார்ப்போம் அப்படிங்கிறது நோக்கத்தோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம்.
ஆமா,
ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, யாருன்னு தெரியல. நண்பர்களாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாக கூப்பிடுங்க. ப்ரோ எப்படி இருக்கு? ஓ ஓரமாக வாங்க.
பயணம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அந்த சிவனோட அருளால எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் கடவுள் அவ்வளோலாம் கஷ்டம் கொடுக்கல. நடக்கிறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும். இருந்தா கூட நம்ம நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைச்சு வந்திருக்கோம் இல்லையா, அதனால அப்படியே கிளம்பிட்டு இருக்கோம்.
நடைபயணங்க சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம ஆரம்பித்தது மாலை நேரங்களா, அதனால யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சோர்வே கிடையாது. அப்படியே வானத்தை பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ஒரு ஊதா கலர் வான் போல இருக்குது பாருங்க. முதல் மரம் நட்டுட்டோம். அடுத்த மரம் பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று வருது, அங்கே நடுவோம். ஏன்னா மரம் நட்டுட்டு போயிட்டா தண்ணி யார் ஊற்றுறது? ஒன்று தண்ணி சேர்ற இடமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா தண்ணி ஊற்றுற இடமா இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து முக்கியமான இடங்கள்ல மட்டும் அந்த பழக்கன்றுகளை வந்து நட போகிறோம். கண்டிப்பாக ஒரு மரமாவது ஒரு பறவைக்காது ஒரு விலங்குக்காது அது ஒரு உணவாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை. பார்ப்போம்.
ஆமா
முக்கியமாக எல்லாரும் எந்தெந்த ஊரில் இருந்து போட்டிருக்கீங்கிறத ஊரோடைய பேரை மென்ஷன் பண்ணிடுங்க. நம்ம தஞ்சாவூர் டு திருவண்ணாமலை கடந்து போக போகிறோம். நடைப்பயணமாக எத்தனை நாளுன்னு இன்னும் தெரியல. ஆடல் வரலையா? மாற்றி மாற்றி தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆமா
ரொம்ப அழகாவே போயிட்டு இருக்கு. ஆடல், கார்த்தி, அல்லாவின் பிரதர் மூணு நாலு பேருமே போயிட்டு இருக்கோம். முதல்ல முடிவு பண்ணது ஒரு ஆளாக போகலானுங்க. அப்புறம் அவனுக்கு தெரிஞ்சு அவனும் வரன்ட்டான். அப்புறம் கார்த்திக்கு தெரிஞ்சு கார்த்தி வரன்ட்டான். அல்லமன் பிரதர் எப்பவுமே நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அப்படி பேசும்போது நான் இந்த மாதிரி போகிறேன் பிரதர்னோன்னா அடுத்த வாரத்தை எதுவுமே சொல்ல நானும் வரேன் பிரதர் அப்படின்ட்டார். ஏன்னா இது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம் இல்லைங்களா?
ஆமா கண்டிப்பா.
ஏன்னா அவர் அவர் ஏதோ ஒரு மனசில் நினச்சிருப்பாரு, அது கண்டிப்பாக நிறைவேறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ஆமா,
இங்கே பாருங்க, முனியாண்டவர் ஆலயம். கண்டிப்பாக நமக்கு பாருங்க எந்த விதமான மரங்களும் இல்லை. ஒரே ஒரு ஆலமரம் இருக்குது, புங்க மரம் ரெண்டு நட்டிருக்காங்க.
ஸோ அங்கே நம்ம ஒரு கண்டிப்பாக பழ மரங்கள் நட்டால் இங்கே வர பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் அது நல்லதே நடக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, இங்க இங்க வர பக்தர்களே தண்ணி ஊத்துவாங்க.
தண்ணி வர்ற இடமா பாராடல். ம்
ஆமா
வேலியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க பாரு, அங்கங்க ஊத்துறாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
ஊற்றுறாங்க, அப்போ கண்டிப்பாக ஊற்றுவாங்க.
கோயிலுக்கும் ஊற்ற வச்சுட்டு போவாங்க. ஆ அங்க பாரு, வேலி போட்டு வச்சிருக்காங்க பாரு.
ஏன்னா வ- வண்டியில இருங்க, இந்த இறக்கத்தில் நடுங்க. அவங்களும் அங்கே தான் நட்டுருக்காங்க.
ம், அதான் அந்த இறக்கிடுவோம்.
அப்படியே வைங்க, வச்சுட்டு ஆரம்பிங்க.
ஆ அந்த கண்ணு எடுத்துக்கலாமா?
ஆமா
கருப்பசாமி இருக்காரு, முனியாண்டவர் இருக்காரு, ஸோ எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. அவங்களோட அருளோட நம்ம போவோம். இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கார்ல. அந்த பின்னாடி இருக்கிற அந்த வான நிறத்துக்கும் அந்த சாமியும் பாருங்க, சும்மா கம்பீரமாக இருக்காரு பாருங்க. வா,
காத்து தண்ணி குடிக்கிற இடம் இங்க இருக்காங்க.
நடைப்பயணம் போகும்போது நாங்கள் ரொம்ப தூரத்தில் போய் தான் எங்களுக்கான மகிழ்ச்சியை அடைவோம்னு நினச்சேன். ஆனால் முதலடி எடுக்கிறதுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே மகிழ்ச்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கோம். எல்லார் முகத்துலையும் சிரிப்பு தான்.
சந்தோஷமா இருக்கு.
ஏன் ப்ரோ நடக்கிற அந்த வழி தெரியுது?
ஏய், அப்படியெல்லாம் இல்ல, ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆமா.
சொல்ல சொல்லி சொல்ற மாதிரியே சொல்றேன்.
இல்ல ப்ரோ.
ரொம்ப மகிழ்ச்சியாவே. இங்க ஒரு இது இருக்கு பாருங்க, இங்க நட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி நட்டாங்க.
நட்டுருக்காங்க.
ம்
தண்ணி இல்லை,
இல்ல இல்ல, அது புது சேலை மாத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
சரி, நீ இங்க இங்க நடுங்க, இங்க தான் இருக்குன்னு நட்டுருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மரம் வரிசையிலே நடுங்க. இந்த பழ இந்த ஆ ஆ இந்த இடத்துல நடுங்க. அப்பதான் மண்ணு ச மண்ணு சரிவு ஏற்படாது.
கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப விட்டு போகாதா?
அங்க ஒண்ணு நட்டு அதுல இருந்து ஒரு அஞ்சு அடியில ஒரு மரம் நடு.
ஓகேண்ணா,
என்ன ப்ரோ?
பாருங்க, வயல் பகுதியோட ரொம்ப அழகா இருக்காரு.
அதை ஏன் இது பண்ற? அதை எடுக்காத.
அங்க சிவப்பு நிற, அங்க பாருங்க சிவப்பு நிற குதிரை ஒரு கம்பீரமானது. இங்க வந்து பாருங்க பச்சை நிற குதிரை. ஆஹ் சத்ய அருண், உங்கள் அனைவரும் நன்றி, வாழ்த்துக்கள் தோழரே. அத்தனை மரங்களும் நல்லபடியாக வளர்ந்து பயன் தரும். கண்டிப்பா இந்த மரங்களை நம்ம வேணும்னே, அதாவது கண்ட இடங்களில் நம்ம நட்டுட்டு போல, எங்கெல்லாம் நீர் வரத்து இருக்குமோ. இப்போ உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, இப்போ ஹைவேஸ் போகுது பார்த்தீங்களா, இதனுடைய நீரெல்லாம் மழை நேரத்தில் வடிஞ்சு வர்ற மாதிரி ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க. அதனுடைய வாயிலில் நட்டிருக்கோம். அதுக்கப்புறம் மனிதர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல நட்டிருக்கோம். இந்த கண்ணெல்லாமே கூட வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எல்லாமே ஒரு மூன்று நான்கு மாதங்களான பெரிய பெரிய கண்ணுங்கிறதுனால கண்டிப்பாக பொழைச்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் இனி மழை காலங்கிறதுனால நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணாம்.
அப்படியே இதில் எடுத்துருங்க.
எனக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னு வச்சிங்களா, ஒரு அமைதியான நேரத்தில் இது ரொம்ப பிடிக்கும்.
பார்த்தீங்கன்னா அண்ணாவும் நானும் வந்து மரம் நட்டுட்டு இருக்கோம்.
ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த மாதிரி இன்னும் ஒரு நூறு மரம் இருக்கு.
இங்கேயும் சிவபெருமானும் அம்மையும் இருக்காங்க பாருங்க.
இல்லை இங்கே கோயிலில் பார்த்தோமா, அதனால கோயிலில் மரம் நடலான்னு சொல்லிட்டு நட்டுட்டு இருக்கோம்.
போகிற இடம் எல்லாமேங்க எப்பவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம முருகனை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப இப்போ நீங்கள் நிறையா அனுபவிச்சிருப்பீங்க. போகிற வழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முருகனை பற்றி நம்ம ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு போகும்போது எங்கேயோ ஒரு இடத்துல அந்த வாகனத்துக்கு பின்னாடியோ இல்லை எங்கேயாவது ஒரு பெயர் பலகையாவோ ஏதோ ஒரு கையில் யார் கையிலையாவோ இல்லை ஃபோ மொபைலில் அந்த ஒரு முருகருடைய ஃபோட்டோவாவது நம்ம பார்த்துருப்போம்.
சேது ப்ரோ.
ஆனால் இங்கே எனக்கு இப்போ எப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம ஃபுல்லாக சிவனை பற்றி பேசிகிட்டே போயிட்டுருக்கோம். சம்மந்தமே இல்லாத இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிவ சிவான்னு எழுதியிருக்கு, ஓம் நம சிவாயன்னு எழுதிருக்கு. நீங்கள் பார்த்துட்டே தெரியும்.
ஆமா, இது கரெக்டாக தான் இருக்கு.
இப்போ கூட நம்ம அந்த எண்ணத்தில் தான் வந்திருந்தோம்.
முனிய முனியாண்டவர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சிவன்
நீங்களும் இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்தால் மரம் நடுங்க. மரம் நடுறது ரொம்ப நல்ல விஷயம்.
மனித ரூபத்தில் ரொம்ப அழகான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்க பாருங்க, இது பழைய சிலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அதை அகற்றிட்டு புதிய சிலைகள் வந்து வச்சுட்டாங்க. மண் சிலைகள் அகற்றிட்டு கருங்கல் சிலைகள் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் டு கும்பகோணம் புதிய நெடுஞ்சாலை போட்டிருக்காங்க, சரிங்களா? அந்த நெடுஞ்சாலையில் தான் இருக்கும். அங்கே இருக்கிற முனீஸ்வரர் ஆலயத்தில் மரங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லையா? ஆஹா, இவ்வளோ நேரம் மியூட்டில் இருந்திருக்கு. ஆ ஓகேவா? இப்போ கேட்குதா? எப்போ மியூட்டில் வந்துச்சுன்னே தெரியலையே.
பா, நம்ம பேசின எதுவுமே அவர் கேட்கலையா?
இல்லை தெரியல, எப்போ மியூட்டில் விழுந்துச்சுன்னு தெரியல.
ஐயோ கடவுளு.
மன்னிக்கவும். அப்போ திரும்ப ஒரு வாட்டி சொல்லிடுறேன். நம்ம திருவண்ணாமலை டு தஞ்சாவூர் நடைப்பயணமாக போயிட்டுருக்கோம் நண்பர்களோட. அப்படி போகும் வழியெல்லாம் சும்மா போகக்கூடாதுன்னு மரக்கன்றுகள்லாம் நட்டுக்கிட்டே போகிறோம், அதுவும் பழ வகை மரங்களை. அப்படி இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற நெடுஞ்சாலை, புதிய நெடுஞ்சாலை. இங்கே பாருங்கள், இந்த நெடுஞ்சாலையில் தான் இருக்கும். அதுக்கு அருகிலே இருக்கிற அழகான ஒரு முனியாண்டவர் கோயிலில் தான் இந்த மரக்கன்றுகளை வந்து நம்ம நட்டுக்கிட்டு இருக்கோங்க. இங்கே ஒரு இரண்டு மரம் நட்டாச்சு. இனிமேல் அப்படியே போகிற வழியில் எங்கே அந்த மாதிரி பயன்பாடு இருக்கோ அங்கே வந்து நடலான்ட்டு போகிறோம். வாங்க போகலாமா?
ஆ போலாம்.
ஆ
என் பேக் என்கிட்ட கொடுத்துருங்க.
அதோ வந்தேன்.
நாங்கள் ஒரு ட்ராலி மாரி தள்ளி மரங்களை வச்சு எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தோம். ஆனால் அது கொஞ்சம் சிரமமாக இருந்ததுனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஆளுக்கு ஒரு கை பிடிக்கிற மாதிரி மரங்களை வச்சு எடுத்துகிட்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் எங்கே மரம் தீருதோ அடுத்த ஊரில் இருக்கிற நர்சரி கார்டனில் மரக்கன்றுகளை வாங்கிக்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு.
இல்லை ப்ரோ, கேட்குது சவுண்டு வந்துட்டு, சவுண்டு ப்ராப்ளம் எல்லாம் கிடையாது.
நான் வந்துருச்சா?
இல்லை இல்லை, முன்னாடியே சவுண்டு இருக்கு, பிரச்சனை இல்லை.
இருக்கா?
ஆ
இருந்தாலும் தகவல் புதுசாக புதுசாக வரவங்களுக்கு நம்ம சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்
திரும்ப இங்கே ஆரம்பிச்சு இங்கே மரத்தை நட்டுட்டு போயிட்டுருக்கோம். ரொம்பவே என்ன தெரில, ஒரு இன்பமாக இருக்குது. எங்கள் வீட்லேயும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த ஹைவே, இந்த தேசிய நெடுஞ்சாலையில் நடக்கும்போது ரொம்ப பாதுகாப்பாக நடந்து போகணும். அதுவும் இந்த கோட்டுக்குள்ளேயே தான் போகணும். ரொம்ப ஒட்டி போனால் பாதுகாப்பு. ஐயோ இப்படி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க பிரதர்.
ஆ
ஏன்னா கொஞ்சம் தூரம் நடப்பாதை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பார்த்து தான் போக வேண்டியதாக இருக்குது. அந்த கோவிலில் தான் மரம் நட்டோம். அழகான கோவிலாக இருக்கா கார்த்தி? எப்படி இருக்கு?
ஆ வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்ண்ணா. ஆனா என்ன
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, வேற லெவலுங்கிறாரு.
இல்லைண்ணா, இந்த மாதிரி இது வரைக்கும் நட- நடப்பயணம் அந்த மாதிரி போனதே இல்லையா? புது அனுபவம் தானே. இது வரைக்கும் மரம் நட்டது இல்ல ஒரு இல்லண்ணே, மரம் ந- இல்ல மரம் நட்டதா வீட்டுல நட்டது, வீட்டுல செடி நட்டது அந்த மாதிரி.
பரவாயில்ல. இப்போ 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 நடுற மரம் எல்லாம்
சொல்ல வேண்டியதானே, இப்ப என்ன பண்ற?
இப்போ ம இப்போ நடுற மரம் எல்லாமே உன்னோட கணக்கு தான்டா.
ஓகே.
அப்புறம் என்ன
சரி, நம்ம கணக்கு ஞாபகம் இருக்குல்ல?
நம்ம கணக்கு? இதோட இப்போ ஒரு ஏற்கனவே ஒரு மூவாயிரம் மரம் நட்டிருக்கோம். இப்போ ஒரு அறுபது எண்பது மரத்துக்கிட்ட வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்
இன்னும் போக போக. ஆ நானே தான் தம்பி. பேருடா?
சுகிண்ணே.
சுகி. நல்ல பேரா தம்பி. கண்டிப்பா எல்லாமே பாப்பியா?
உங்க வீடியோ எல்லாமே பார்ப்பேண்ணே.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஊரா?
ஆ தஞ்சாவூர்ண்ணே, மிரட்டூர். மிரட்டூர்.
மெலட்டூர் பக்கமா? சரி, நல்லா. எங்கே போயிட்டு போயிட்டு இருக்கீங்களா வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு?
ஆ ஆமாண்ணே, வேலைக்கு போயிட்டு நான் ஃபோட்டோகிராஃபர்ண்ணே, அதான் இப்போ முடிச்சுட்டு போயிட்டு.
சரி, ஓகே. கண்டிப்பா சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. சரியா, பார்த்து பத்திரமா போங்க.
ஆ சரி, எங்கே நடந்தே போறீங்களா?
பார்ப்போம். ஆமாம்மா, நடந்து
நடந்தே போயிருவீங்களா?
ஆமாம்,
நடந்து ஆச்சரியமா கேட்குறோம். ஏய், ஃபாலோவர்ஸுக்கு இருந்து பார்க்கலையே.
இல்லைண்ணே, நீங்கள் இப்போ இப்போ வண்டியில் இருந்தால் தான் போவீங்களான்னு பாருங்க.
இல்லை தம்பி, இப்போ வந்து உனக்கு சொல்கிறா, இப்போ ஒரு நடைப்பயணம் போயிட்டுருக்கோம் தஞ்சாவூர் டு திருவண்ணாமலை. நடந்தே போயிட்டுருக்கோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் தஞ்சாவூர்லேருந்து.
சாப்பிட்டீங்களாண்ணே?
ஆ சாப்பிட்டாச்சுடா தம்பி. நீ சாப்பிட்டியா?
ஆ பாட்டு சாப்பிட்டாரு.
ஆ சரி, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறியா?
இப்போ பார்த்தேன், இப்படி வந்தீங்களா?
சரி, ரொம்ப மகிழ்ச்சி உன்னை பார்த்ததில்ல சுகி.
சரிண்ணே சரி.
சரியா, பா பார்ப்போம்.
ஆ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருண்ணே, சூப்பராக.
எது கோவில் இருந்ததுன்னா தகவல் கொடு, ஓகேவா?
ஆ சரிங்கண்ணே.
அண்ணனுக்கு பண்ணுற மிகப்பெரிய உதவி அதுதான். ஆ பார்ப்போம், பார்த்து போங்க.
ஆ சரி. ஆ சரிண்ணே.
சரி, ஓகேம்மா, அங்கே போவோம்.
சரி ப்ரோ.
பார்த்து போலா.
ஆ
ஆ பாய்ண்ணே.
ஓகே. ஆ
ஆ கண்டிப்பாக.
இப்படியெல்லாம் மக்கள் வந்து பேசுறதே மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. ஆமா.
ஆ ஏன்னா அந்த வாகனத்தில் பைக்கில் இதெல்லாம் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, ஆ பாய் தம்பி பார்த்து போ,
ம்.
போகும்போது நம்ம யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா பார்க்க முடியாது.
ஆமா
ஆனால் இப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முன்னையே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் அன்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்தாங்க.
ஆமா.
அதுவும் இந்த மாதிரியான ஒரு இள இளம் வயது தலைமுறையினர் நம்மளை வந்து பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆடலை பாடலை ஒன்றுமே பண்ணலை, சரிங்களா?
மகிழ்ச்சியா இருக்கு. ஆமா
நம்ம பண்ணுறது ஒரு ஒரு வரலாற்று மீட்புன்னு சொல்லலாம், ஒரு ஆன்மீக பயணம்னு சொல்லலாம். ஸோ இது உங்களுக்கு என்னவா நினைக்கிறீங்களோ அதுதான். அதில் இந்த மாதிரியான இளைஞர்கள் வரும்போது மகிழ்ச்சியாக இருக்குது. பூச்சி நிறையா இருக்குமோ? பூச்சி பயங்கரமாக இருக்குங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையா? தெரியல.
இந்த இதுக்கு வயலுக்கு வருது.
ஆ அந்த வயலுக்கு வர பூச்சி வருது.
ஆமா ஆமா ஆமா
தண்ணி வந்தா
இப்போதான் ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரே கடந்திருக்கோம். இன்னும் இன்னும் இரநூத்தி முப்பது கிலோமீட்டருக்கு மேல இருக்கு.
ஆமா.
இந்த செடியோட தேங்கிட்ட ஒரு கைப்பிடிடா பாவம்.
இல்லண்ணே தம்பி பாதியில உட்காந்து நான் தம்பி தூக்கிட்டு போயிருவேன்ல.
அப்படிதான்
அண்ணே
ஆ தூக்கிட்டு போவேன்டா ஒன்னும்.
இந்த வேதாள முருங்கை மரம் ஏற மாதிரி நான் உன் மேல ஏறிக்கிறேண்ணே.
ஆ வேதாளம் முருங்கை மரமா உடனே அந்த கதைக்கு போயிடுவாங்க எல்லாருமே.
வேதாளம். ஆமா
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க. ஏதோ ஒரு இனம் புரியா சந்தோஷம் எல்லாருக்குமே.
நிஜமா ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் பாதுகாப்பா இருங்க, நாங்களும் பாதுகாப்பா போறோம். முடிஞ்ச இடங்களை காணொலி போடுறோம். நேரம் இருந்தா பாருங்க. போற வழியில எதுவும் கோவில் இருந்ததுன்னா தகவல் கொடுங்க. நடந்து போறதுனால ரொம்ப உள்ள போய் பார்க்க முடியாது. இப்ப ஆமா,
எங்களோட முதல் இலக்கு கும்பகோணம்.
ஆமா ஆமா.
கும்பகோணம் தான் முதல் இலக்கு.
இன்னைக்கு இரவு கும்பகோணத்துல தங்குவோம்னு நினைக்கிறோம். ஆ கும்பகோணம் போயிடுவோமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன கும்பகோணத்துக்கு எவ்வளவு தூரம் இருக்கு?
முப்பது கிலோமீட்டர்.
ஆ முப்பது, ஆமா ஆறு கிலோமீட்டர் வந்திருக்கோம். முப்பது கிலோமீட்டர் இருக்கு. ஒரே ரோடு தான், அதனால நமக்கு பிரச்சனைகள் இல்லை.
இது என்ன கூத்துனா இதுதான் இதே ரோடு தான் நேராக இது வரையும் போகுதுன்னு நினைக்கிறேன். விக்கிரவண்டி விக்கிரவண்டி
திருவண்ணாமலை வரைக்கும்
ஓகே ஓகே.
இந்த மரம் நம்ம எவ்வளோ நடுறோமோ அவ்வளோ குறையும். அது முக்கியமான இடங்கள்ல நம்ம மரங்களை நடணும்.
ஆமா.
நல்லா இருக்கு நடக்கிறது. ஓகே.
ரொம்ப நாள் கழிச்சு நடக்குது, இவ்வளவு தூரம் நடக்கிறது.
முதல் முறையா வேட்டி கட்டியிருக்கீங்க, உங்க அனுபவம் சொல்லுங்க சார்.
இல்லை
ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் டைம் ஏத்தி கட்டி இருக்காரு.
இல்லை முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் திருமணத்துக்கு கட்டினது.
முதல் முறையானா ஏன் தான் கட்டியிருக்கோம்.
அதுக்கப்புறம் இப்போ தான் கட்டுறேன். ஏன் உண்மையை சொல்லணும்னா சரியாக கட்ட தெரியாது, சரிங்களா? எனக்கு கட்டாததுனால கட்ட தெரியாது. இப்போ எப்படி எப்படியோ கட்டிட்டேன். இதுதான் வந்து நல்லா இருக்கும்னு ஐயா சொன்னார். ஐயா சொன்ன வார்த்தையை கேட்போம் அப்படின்ட்டு நம்ம வந்து கட்டிட்டோங்க.
கண்டிப்பா.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க.
ஆமா
என்ன முதல்ல ஒரு நாலு மரம் நட்டோடனே ஒரு மகிழ்ச்சி. அந்த நாலு மரமும் தழைச்சி நல்லபடியாக வரணும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி.
ஆமா
தொடர்ந்து பார்ப்போம். அல்லமன் பிரதர்,
ஆமாங்க, என்ன சொல்லுவேனே தெரியல. ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு வாழ்க்கையில இந்த மாதிரி எல்லாம் ஒரு பயணம் பண்ணதே கிடையாது. அது மட்டும் இல்லாம வ- போற வழியில எல்லாம் இந்த மாதிரி மரத்தை எல்லாம் நட்டுட்டு போறது நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்றோம்னு மனசுக்குள்ள தோணுது. அதுதான் மி- இதுல இருக்கிற மிகப்பெரிய விஷயம்.
அதுதான் எனக்கு நடந்து போகிறதுனால என்ன, எனக்கு மட்டும் நன்மையை தேடி நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள்.
ஆமா, அது கண்டிப்பா.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஊர்களில் மூவாயிரம் பனை விதைகளை வச்சுருக்கோம்.
ஆமா,
இங்கே போகிற வகையில் பல வகைகள் கிட்டத்தட்ட என்னென்ன மரம் வாங்கியிருக்கோம்னு பண்ணால் மாமரம், சப்போட்டா, அப்புறம் அரைநெல்லி, அப்புறம் சீத்தா மரம், அப்புறம் பப்பாளி.
பல வகைகள். பப்பாளி வாங்கி.
ஸோ இந்த மாதிரியான வகைகள்னு நிறையா வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருக்கோம். ஸோ வாங்கி வச்சுக்கிட்டே போவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய நண்பர்கள் விதைப்பந்து சொன்னீங்க.